ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பிஸியான வீக் டே vlog தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி மார்னிங்கே ஒரு கல்யாணம் இருந்தது. அங்கே போயிட்டு கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு ஜீபுமா மாதிரி அந்த மேக்கப்லாம் கலைச்சிட்டு அப்படியே கடைக்கு வந்தாச்சு. அன்றைக்கி ரெண்டு ஆர்டர் இருந்தது. மார்னிங் ஒரு ஆர்டர், ஈவினிங் ஒரு ஆர்டர், இன் பிட்வீனில் வந்து கடையும் ஓட்டணும். மார்னிங் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 12 o'clock finish பண்ணிவிட்டு அந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு கடை வந்து ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும், எப்போவுமே ஆர்டர் முடிச்சோம் அப்படின்னா பயங்கர கசகசன்னு ஆகிடும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கும் போதே வந்து சேல்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஆர்டர் தான் நான் வந்து கடையில் பண்ண கடைசி ஆர்டர். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக வந்துட்டு ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் வந்து பண்ணிட்டேன். கரெக்டாக கடை வந்து ஒர்க் முடிக்கும் போதே சப்பாத்தி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 200 சப்பாத்தி போடுற மாதிரி இருந்தது. அதனால் மாவு பசஞ்சு நான் அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சைட் பை சைடு உள்ளே போயிட்டு கிச்சனில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். மெனு வந்து ரொம்ப பெருசு, அதனால் ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துட்டு இருந்தோம். ஆனியன் ஊத்தப்பம், இட்லி, அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி, சாம்பார், சட்னின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக பண்ண வேண்டியது இருந்தது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு செட் வந்து சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே உள்ளே வந்து ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிச்சு. அதனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துட்டு 2 பேர் வந்துட்டாங்க. நான் 2 பேருக்கு தேய்ச்சி கொடுக்க கொடுக்க அவங்க வந்து ஃபாஸ்ட்டாக போட்டுகிட்டே இருந்தாங்க. எல்லா ஐட்டமே ஆன் டைமுக்கு ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சன்னா மசாலா வேறு லெவல். ஆனால் கோபி 65 ரொம்ப ரொம்ப சொதப்பிருச்சு. அந்த மசாலா வந்து நான் பொரிக்கிற டைமுக்கு என்னால் உள்ளே போக முடியல, வெளில பிஸியாக இருந்தனால கொஞ்சம் பிரிஞ்சு போயிடுச்சு. கஸ்டமர் கிட்ட சாரி கேட்டுட்டு நான் வந்து மஞ்சூரியன் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னேன். பட் அவங்க வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சுனால பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு தான் ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு. எல்லா ஐட்டமே எப்போவுமே சரியாக வரும்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி சொதப்பவும் செய்யும். அப்புறம் கடகடன்னு கிடைக்கிற கேப்பில் ஒரு டீயை குடிச்சிட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.